ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா மிக ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நாளில் மகா சிவராத்திரியானது வந்து பார்த்திங்கன்னா நிகழ இருக்கிறது. இந்த மகா சிவராத்திரி நாளில் வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு பலவிதமான கிரக மாற்றங்களானது ஏற்படுதுங்க. ஸோ அந்த ஒரு கிரக மாற்றத்தின் மூலமாக மேசராசிக்காரர்களுக்கு நிறைய ஒரு திருப்பங்களானது அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட போகிறது. அந்த ஒரு திருப்பங்களின் மூலமாக மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை இந்த மேசராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா அடைய போகின்றார்களா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரி நாளில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட இந்த ஒரு நேரத்தில் வந்து சிவனை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிவபெருமானுக்குரிய எட்டு முக்கியமான விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி விரதமாகும். இது சிவபெருமானுக்கு விருப்பமான இரவாக வந்து பார்த்திங்கன்னா கருதப்படுது. தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களும் ஈசனை வந்து பார்த்திங்கன்னா பூஜித்து வழிபடக்கூடிய காலங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவ பூஜை செய்வது சிறப்பு. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்படுவதாக புராணங்கள் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். அன்றைய தினம் மாலை துவங்கி இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகளானது நடத்தப்படும். சிவராத்திரி அன்று நாள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா சிவனை வேண்டி விரதங்களை இருந்து வழிபட்டால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும், துன்பங்களானது நீங்குங்க, உங்களுக்கு முக்திகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானினுடைய பரிபூரண அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக இந்த மகா சிவராத்திரி விழாவே வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுது. அதுவும் மகா சிவராத்திரி அன்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்துமே அப்படியே நடக்கும் என்று சொல்லப்படுது. அந்த நேரங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் இந்த நேரத்திலையாவது வந்து பார்த்திங்கன்னா கண் விழித்து சிவபெருமானை வழிபாடுகளை செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஒரு முன்னேற்றங்களானது ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் நினைத்த காரியங்களும் அப்படியே நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு நேரத்தை வந்து பார்த்திங்கன்னா தவற விடாதீங்க. மேசராசிக்காரர்கள் குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் வழிபாடுகளை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் இன்னல்களும் குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த நேரத்தை தவற விடாமல் இதனை வந்து பயன்படுத்திக்கோங்க.
மகா சிவராத்திரி பூஜைகள் என்பது மாலை ஆறு மணிக்கு துவங்கி மறுநாள் காலை ஆறு முப்பது வரை நடைபெறும். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நான்கு கால பூஜைகளானது நடத்தப்படுங்க. ஒவ்வொரு கால பூஜைகளுமே சுமார் மூன்று மணி நேரங்களானது நடைபெறும். இந்த மகா சிவராத்திரியினுடைய நான்கு கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது மூன்றாம் கால பூஜை தான். இது நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு துவங்கி அதிகாலை மூணு மணி வரை நடைபெறும். இந்த மூன்றாம் காலத்தினுடைய முதல் ஐம்பது நிமிடங்கள் மிக மிக முக்கியமானதாகும். இந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிஷித கால பூஜை என்று வந்து பெயர். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நேரங்களாகும். மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வக்ர இயக்கத்தில் இருந்தாலுமே மாசி ஒன்பதாம் தேதி என்று வக்ர நிவர்த்தி ஆகின்றார். ராசிநாதன் பலம் பெறக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்களானது யோகமானதாக இருக்குங்க. நீங்கள் தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக காணப்படும். தொழிலில் முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். உங்களுக்கு பொருளாதார நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. புதிய முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். தனாதிபதியினுடைய பரிவர்த்தனையினால் எல்லா நாட்களுமே இனிய நாட்களாக உங்களுக்கு அமையும். செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. தெய்வீக பயணங்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கும். அதேபோல் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே கும்பராசியில் சூரியனும் சனியினுடைய சேர்க்கையும் பெற்றிருக்கின்றார்கள். பஞ்சமாதிபதி சூரியனும் லாபாதிபதி சூரியனும் லாபஸ்தானத்தில் சேர்க்கை பெற்றிருப்பது நன்மைதான். கிரகமாக இருந்தாலுமே ஒரு சில வழிகளானது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். குறிப்பாக படித்து முடித்த பிள்ளைகளினுடைய உத்தியோகத்திற்காக ஏற்பாடுகள் செய்திருந்தால் அது இப்பொழுது கிடைக்குங்க. அதன் மூலமாக உதிரி வருமானங்களும் வந்து சேரும். வருங்காலமானது நலமடைய புதிய திட்டங்களையும் நீங்கள் தீட்டுவீர்கள். உங்களுடைய தொழில் வளர்ச்சியானது சிறப்பாக இருக்குங்க. இருந்தாலுமே இடையிடையே சிறு சிறு தடங்கல்களானது உங்களுக்கு ஏற்படலாம். இருப்பினும் கடைசி நேரங்களில் காரியங்களானது கைகூடி வரும். வெளிநாட்டு அழைப்புகளை பற்றியும் நீங்கள் சிந்திப்பீர். இப்போது மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி என்று வக்ர நிவர்த்தி ஆகின்றார். ராசிநாதன் பலம் பெற்று சாகஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சரிக்கும் பொழுது எல்லா வழிகளிலுமே நன்மைகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. எடுத்த காரியங்களில் எளிதில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியும் பெறுவீர்கள். தொழிலில் இருந்து வரும் பணியாளர் தொல்லையானது வந்து பார்த்தீங்கன்னா அகலும். பாதியில் நின்ற பணிகள் மீதியும் தொடரலாங்க. உடன்பிறப்புகளினுடைய வழியே சுப செய்திகளானது வந்து சேரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் இணக்கமாகவே நடந்து கொள்வார்கள். வரவேண்டிய பாக்கிகளானது உங்களுக்கு வசூலாகும். வழக்குகளும் சாதகமாகும். மேலுமே மாசி பதினான்காம் தேதியன்று மீனராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். உங்களுடைய ராசியை பொறுத்தவரை மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் நீச்சம் பெறக்கூடிய இந்த நேரம் நல்ல நேரம்தான். நினைத்ததை நிறைவேறுங்க. அதேபோல் நேசக்கரம் நீட்ட உறவினர்கள் முன் வருவார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றங்களானது கிடைக்குங்க.
இதுவரை உங்களை விட்டு விலகி இருந்த உறவினர்களும் உடன்பிறப்புகளும் இப்பொழுது மீண்டும் வந்து இணைவர். வருங்கால முன்னேற்றங்களானது கருதி எடுத்த புது முயற்சிகளானது வெற்றிகரமாகவே உங்களுக்கு அமையுங்க. பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய முயற்சியானது கைகூடும். அதிகார பதவியில் உள்ளவர்களினுடைய அறிமுகங்கள் தக்க சமயத்தில் கை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகளை மேலதிகாரிகளும் வழங்குவர். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளில் மாற்றங்களானது ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தலைமையினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாகலாம். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர்களுக்குமே கௌரவ பதவிகளும் கிடைக்கும் அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுது. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறையானது கூடும். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றங்கள் திருப்தியை கொடுக்குங்க. கொடுக்கலில் வாங்கலில் வந்து பார்த்திங்கன்னா சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். மேலும் செவ்வாய் சனியினுடைய சேர்க்கை மிகவும் வலிமையானது. கூடவே சுக்கிரனும் இணைந்திருக்கின்றார். எனவே பல முக்கியமான மாற்றங்களானது நிகழக்கூடிய காலமாக இது காணப்படுங்க. குறிப்பாக அரசியலில் பல மாற்றங்களானது நிகழும். காரணம், சூரியன் ராகுடன் இணைந்திருக்கின்றார். எனவே அரசியலில் இழுபறியாக இருந்த பல விஷயங்கள் காலகட்டத்திற்கு பிறகு நல்ல முடிவிற்கு வந்து வேகம் எடுக்கும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய விஷயங்களானது மேசராசிக்காரர்களுக்கு மாறுபடுதுங்க. மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கல்வி அறிவு பயனுள்ள விஷயத்தில் பிரகாசமாக ஒளிவிட்டு உங்களுடைய வாழ்க்கை முறையில் புதிய மறுமலர்ச்சியை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். காரியங்களை நடத்துவதற்கு தேவையான பொருளாதாரம் உறவினர்களுடைய வகையில் இருந்துமே செய்தொழில் லாபத்தில் இருந்தும் நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. கால தாமதமான செயல் திட்டங்களை புதிய உத்வேகத்துடன் செயல்படுத்தி முன்னேற்றத்தையும் பெறுவீர். தாய்மாமனுடைய வகை உறவினர்களுடன் மனக்கசப்புகள் வராத வண்ணங்கள் நல்ல முறையில் பழக வேண்டும். தாயினுடைய அன்பை பெறுவதனால குடும்பத்தில் மகிழ்வானது உண்டாகுங்க. குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா செல்ல காலங்கள் கனிந்துள்ளது. நண்பர்கள் நல்ல ஒரு அறிவுரைகள் குடும்பத்தில் நன்மதிப்பை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள், அரசு மற்றும் தனியார் துறை நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மேலதிகாரிகளினுடைய பாராட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்படுவீர்கள். கடுமையான பணிச்சுமைக்கு ஆளாக நேரிடும். யாரிடமே யாரை பற்றியும் குறை கூற வேண்டாம். முடிந்து போனது என்று நினைத்த தண்ட செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா புதிய கோணத்தில் உருவெடுக்குங்க. கவனமுடன் செயல்பட்டு விரயத்தை தவிர்க்கலாம். தொழிலதிபர்கள் தொழில் வகையில் கூடுதல் வருமானங்கள் கிடைக்க உங்களுடைய சகோதரர்கள் தகுந்த உதவி புரிவார்கள். நண்பர்களும் ஆன்மீக அருள் பெற்றவர்களுமே உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் பெற வகையிலான உபயங்களை சொல்லி தருவார்கள். கடன் வழக்கு, எதிரிகள் ஆகிய பிரச்சனைகளில் இருந்து விடுபட வேண்டிய காலகட்டங்கள் நெருங்கிவிட்டது அப்படின்னு தாங்க சொல்லணும். பெண்கள் குடும்ப நிர்வாக பொறுப்பில் உள்ள பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நெற்காரியங்களில் வந்து ஈடுபட்டு கணவரிடமும் பிள்ளைகளிடமும் நல்ல அன்பை பெறுவீர்கள். பழைய ஆபரணங்களை புதுப்பித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுங்க. அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய பெண்கள் முழு மனதுடன் கவனமுடன் செயல்பட வேண்டியது அவசியம்.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிதி நிலைமைகளானது சீராக இருக்கும். குடும்ப சூழ்நிலைகளானது திருப்திகரமாக இருக்குங்க. அதனால் மனநிறைவை தரக்கூடியதாக வந்து காணப்படும். உடல் உபாதைகள், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு ஆரோக்கியங்களானது உங்களுக்கு பாதிக்கப்படுங்க. ஸோ ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வேலை பார்த்து வரக்கூடிய அன்பர்களுக்கு நிறுவன மாற்றமோ அல்லது ஊர் மாற்றமோ ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உங்களுக்கு நன்மையே ஏற்படும். வருமானங்களும் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.